எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகா பெரியவாருடைய மகிமை. அவரை பற்றி வந்து நம்ம வந்து சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. அவ்வளோ ஒரு அற்புதங்களும் மகிமைகளும் செஞ்ச அற்புதமான ஒரு கடவுள்னே சொல்லலாம். நம்ம ஈசனின் மறுஉருவம். எவ்வளவோ நம்மள அவரை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். அவருடைய அவரை நம்ம நினச்சிட்டாலே நம்மளுக்கு வந்து அவரை வந்து அவ்வளோ ஒரு அற்புதங்கள் செய்வார். அவரை பற்றின ஒரு மகிமையை சின்ன ஒரு கதை மூலமாக நான் உங்களுக்கு சொல்ல விரும்பணும்னு நினைக்கிறேன். அதனால் இந்த மகா பெரியவருடைய மகிமையை கேட்குறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை மு முதல் முறையாக நீங்கள் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய நல்ல தகவல்கள், பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வர ஆரம்பிக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம அந்த பதிவுக்குள்ளே போகலாம். ஒரு நாள் மகா பெரியவர் வந்து ஒரு நாள் ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து அவர் வந்து யாருக்குமே மக்களுக்கு வந்து தரிசனம் கொடுக்காம இருந்தார். ரொம்ப நாள் ஒரு உடல்நல குறைவு காரணமாகவோ ஏதோ ஒரு காரணத்தினால ரொம்ப நாள் வந்து மக்களை வந்து அவர் சந்திக்காமையே இருந்தார். அப்புறம் வந்து திடீர்னு மகா பெரியவாவை ஒரு நாள் வந்து நான் வந்து மக்கள் எல்லாரையும் நான் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மகா பெரியவா சொன்னதுனால உடனே அங்கே இருந்த மேலாளர்கள் எல்லாருமே உடனே வந்து ஒரு எல்லா மக்களுக்கும் வந்து சொல்ல ஆரம்பித்தாங்க, மகா பெரியவா வந்து தரிசனம் தர போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து ஒரு நிரஞ்சனான்னு ஒரு குழந்தை, ஒன்றரை வயது இரண்டரை வயது குழந்தை இருக்கும். நிரஞ்சனாக்கு ஒரு இரண்டரை வயது இருக்கும். அந்த குழந்தை வந்து பேச முடியாது, வாய் பேச முடியாமல் பிறந்து விட்டால். அந்த குழந்தைய பற்றி அந்த பெற்றவர்களுக்கு அவ்வளவு ஒரு வருத்தம். தன்னுடைய குழந்தை பேசலையே, இப்படி இருக்குதே, வாய் திறந்து அம்மா அப்பானே நம்மளை கூப்பிட மாட்டேங்குதே, சரி நம்ம வந்து மகா பெரியவாவை போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம், போயிட்டு நம்மளுடைய குறைகளை சொல்லி மகா பெரியவார்கிட்ட ஆலோசனை கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னையிலிருந்து புறப்பட்டு காஞ்சிபுரம் வராங்க. காஞ்சிபுரம் வரும்போது ஒரே கூட்டமான கூட்டம். ஏன்னா மகா பெரியவா வந்து ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் வந்து மக்களை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால அங்கே இங்கன்னு சொல்லிட்டு அரசல் புரசலாக இந்த பேச்சு காஞ்சிபுரம் ந மாவட்டம் முழுவதுமே பரவ ஆரம்பித்து கூட்டமான கூட்டம், திரளான கூட்டங்கள் வந்து ஜனங்க வந்துட்டாங்க. மகா பெரியவாரை தரிசிக்கிறதே பெரிய விஷயம், அவரை பார்க்கறதே பெரிய விஷயம் இல்லைங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது நிரஞ்சனாவுடைய அம்மா அப்பாவும் சென்னையிலேருந்து கிளம்பி வந்திருக்காங்க. ஆனால் இந்த கூட்டத்தில் நம்ம எப்படி மகா பெரியவாரால் சந்தித்து நம்மளுடைய குழந்தையோட நிலைமையை எப்படி நம்ம எடுத்து சொல்கிறது, மகா பெரியவாரோட தரிசனம் கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும் போல இருக்கே, இதில் எங்கே நம்மளை வந்து மகா பெரியவா வந்து நம்மளை வந்து பார்க்க போகிறார் அப்படின்றதுல ஒரே கண் கலங்கி ரெண்டு பேரும் குழந்தைய தூக்கி வச்சுக்கிட்டு நின்றுட்டு இருக்காங்க. அவ்வளோ கூட்டமான கூட்டம். கூட்டத்தை சமாளிக்கிறதுக்காக காவலாளிகள் போட்டிருந்தாங்க, காவலர்கள் போட்டிருந்தாங்க. ஸோ அப்போ வந்து மகா பெரியவா தான் முற்றிலும் அறிஞ்சவர், எல்லாம் தெரிஞ்சவர். அவருக்கு தெரியாதது இந்த உலகத்தில் ஒன்றுமே கிடையாது இல்லைங்களா? முற்றிலும் தெரிந்தவர், ஞானி. அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, கரெக்டாக ஒரு காவலர்கிட்ட சொல்லி, அவ்வளோ திரளான கூட்டத்தில் அவர் கரெக்டாக நிரஞ்சனாவின் பெற்றோர் அணிந்திருந்த ஆடை நிறத்தை சொல்லி அவங்க அங்கே நிற்கிறாங்க, அவங்கள போய் அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவலர்கிட்ட காவலர்கிட்ட சொல்லி அவங்க போயிட்டு நிரஞ்சனாவின் பெற்றோரை அவ்வளவு கூட்டத்திலையும் தேடி கண்டுபிடிச்சி உங்களை மகா பெரியவா கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு கொண்டு போய் முன்னாடி மகா பெரியம்மா முன்னாடி நிரஞ்சனாவின் பெற்றோரும் நிரஞ்சனாவும் நிற்கிறாங்க. மகா பெரியவரை பார்த்த உடனே நிரஞ்சனாவின் பெற்றோருக்கும் அவ்வளவு ஆச்சரியமான ஆச்சரியம். இவ்வளவு கூட்டத்திலையும் மகான் நம்மளை எப்படி கண்டுபிடிச்சிருக்கார் பாரு அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் மல்க அவங்களுக்கு பேச வார்த்தையே வரலை. முதல்ல அவரை பார்த்த உடனே கண்ணுலேருந்து மலை மலையாக தண்ணி வந்து கொட்ட ஆரம்பிச்செடுத்து மகா பெரியவா கேட்குறார் அப்பதான், என்ன பிரச்சனை, எதுக்கு வந்திருக்க, என்னை பார்க்கணுன்னு ரொம்ப ஆர்வமாக வந்திருக்க போல அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கார். இல்லை பெரியவா, என் குழந்தைக்கு ரெண்டு வயதுக்கு மேலே ஆகுது, இன்னும் அவளுக்கு பேச்சு வரவே இல்லை, எங்களுக்கு இருக்கிறது ஒரே மகள், எங்களுக்கு குழந்தைக்கு பேச்சு வரலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு அந்த நிரஞ்சனாவின் பெற்றோர்கள் ரெண்டு பேரும், அம்மாவும் நிரஞ்சனாவின் அம்மாவும் அப்பாவும். அவங்க என்ன பண்ணவொன்னு பெரியவா வந்து அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே பண்ணலை, ஒரு ஆப்பிள் கையில் கொடுத்து சரி போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிட்டார். அவங்களும் சென்னை நோக்கி போகிறாங்க. காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டு வந்தாங்க. காஞ்சிபுரம் வந்து சென்னைக்கு பஸ் ஏறி கிளம்பி போயின்னு இருக்காங்க. திடீர்னு குழந்த அம்மா அப்பான்னு பேச ஆரம்பிச்சிடுது பஸ்ஸில் போயின்னு இருக்கும் போதே. என்ன ஒரு அற்புதம் பாருங்க, என்ன ஒரு அதிசயம் பாருங்க. மகா பெரியவாளுடைய மகிமையே மகிமை தான் இல்லைங்களா?
குழந்தை பேச ஆரம்பித்த உடனே நிரஞ்சனாவின் பெற்றோருக்கு ஆச்சரியமான ஆச்சரியத்தில் சத்தம் போட்டு கத்திட்டாங்க. என் குழந்தை பேச ஆரம்பிச்சிட்டா, என் குழந்தை பேச ஆரம்பிச்சிட்டான்னு சத்தம் போட்டு கத்திய ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ பஸ்ஸையே வந்து கண்டக்டர் உடனே நிறுத்திட்டார். என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு எல்லாரும் கேட்க ஆரம்பித்தாங்க. இல்லை, என்னுடைய குழந்தை பேசாமல் இருந்தது, குழந்தை காஞ்சி மகா பெரியவரை போய் நான் பார்த்துட்டு வந்தேன், உடனே என் குழந்தை பேச ஆரம்பிச்சிடுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழித்து பஸ் எடுத்து ஊருக்கு போய் சேர்ந்துட்டாங்க. ஸோ மகா பெரியவரோட மகிமையை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பாருங்க. எங்கேயோ நின்றுக்கிட்டு அவங்களால பார்க்கவே முடியாது, நம்ம பெரியவா தரிசனம் நமக்கு கிடைக்க கிடைக்காதுன்னு நினச்சிட்டு இருந்தவங்கள தேடி கண்டுபிடிச்சி மகா பெரியவா கூப்பிட்டு முன்னாடி வச்சு அந்த குழந்தையையும் பேச வச்சிருக்கார் பாருங்க. என்ன ஒரு அதிசயம், என்ன ஒரு அற்புதம், என்ன ஒரு மகிமை பாருங்க. அதனால் நாமளும் மனதார மகா பெரியவரை வேண்டினோன்னா நம்மளுக்கு செய்யாதது எதுவுமே கிடையாது. மகா பெரியவோட அருளும் ஆசியும் நம்மளுக்கு எப்பொழுதுமே இருக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா திருப்பாதம் சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா திருப்பாதம் சரணம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. இந்த பதிவு மற்றவங்களுக்கும் உபயோகமாக இருக்கணும்னா ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.